எல்லோரும் ஒருங்கே சேர்ந்திருந்தாலும் இவை அத்தனையும் ஒரு குடை கீழ் ஓர் அணியில் ஒரு புள்ளியிலே நம்மை இணைத்திருப்பது காமராஜர் என்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. காலங்கள் மாறிக்கொண்டிருக்க முடியும், ஆனால் கம்யூனிஸ்டுகள் ஒருபோதும் மாறுவதில்லை. communism என்பது மாறிலி மட்டுமல்ல, communism என்பது ஒரு முடிவிலியாகவும் இருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை நான் புரட்டி பார்க்கிற போதுதான் இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமையை நான் பெற்றிருக்கிறேன். நான் திரும்பி சென்றால் என்னுடைய முதுகிலே நீங்கள் சுட்டு விடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க என்பதை அறிகிறேன். எனவே நீங்கள் சுட்டு விடுவதற்கு தயாராக இருந்தால் இந்த நெஞ்சிலே அந்த குண்டுகளை ஏந்தி கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு மாவீரனாக நான் அவரை கண்டேன். என்னையே நான் தியாகம் செய்வேன் என்றால் என் உயிரை விட பெரிதான மானம் இருந்தாலும் கூட இந்த இயக்கத்தின் நன்மைக்காக நான் அதை தியாகம் செய்வேன் என்று ஒரு பெண்மணி அன்றைக்கு சொன்னாரே. மிகச்சிறப்பு வாய்ந்த நம்முடைய N C B H நிறுவனத்தினுடைய சிறப்பு வெளியீடாக இந்திய communist கட்சியினுடைய பெரும் முயற்சியினுடைய காரணமாக நம்முடைய தொகுப்பாசிரியர் கவிஞர் ஜீவபாரதி அவருடைய ஆக்கத்தோடு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய காலம்தோறும் கம்யூனிஸ்டுகள் நூல் வெளியீட்டு விழா நிகழ்விற்கு தலைமையேற்று மிகச்சிறப்பான வகையில் இந்த துணைக்கண்டத்திலே communist இயக்கத்தினுடைய வரலாறு, கம்யூனிஸ்டுகளுடைய தியாகம், அவர்கள் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை, நெறிமுறைகள், நமக்கு எதிரே இருக்கக்கூடிய சவால்கள், இவற்றையெல்லாம் பல பலவாறு விளக்கி உரை நிகழ்த்தி அமைந்திருக்கக்கூடிய இந்திய communist கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர், நம் அனைவருடைய பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தோழர் டி ராஜா அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய தலைவர், என்னுடைய பேரன்பிற்குரிய அருமை தோழர் திருமிகு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்கள், அதற்கு முன்பாக இந்த தொகுதிகளை தங்களுடைய திருக்கரங்களாலே பெற்றுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய குன்றக்குடி ஆதீனத்தினுடைய தலைவர் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் பெருமானவர்களே, இரண்டாம் தொகுதியை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய வள்ளுவர் மறைக்கு அறிவியல் பூர்வமான உரை எழுதி இன்றைக்கு சிறப்பித்து தந்திருக்கக்கூடிய நம்முடைய கவி பேரரசு என்னுடைய ஆருயிர் அருமையண்ணன் வைரமுத்து அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய இந்திய communist கட்சியினுடைய மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் அண்ணன் முத்தரசன் அவர்களே, மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய மாநில செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் தோழர் சண்முகம் அவர்களே, நன்றி உரை நவில இருக்கக்கூடிய நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய மதிப்பிற்குரிய சந்தானம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள், மரியாதைக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள், மதிப்பிற்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள், மதிப்பிற்குரிய மூத்த தலைவர் டி கே ரங்கராஜன் அவர்கள் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர் பெருமக்களே, குறிப்பாகவும் சிறப்பாகவும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு மட்டுமல்ல புதுச்சேரியிலிருந்தும் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வருகை புரிந்து நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கக்கூடிய இந்திய communist இயக்கத்தினுடைய என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்திற்குரிய தோழர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்வில் அனைவரும் குறிப்பிட்டு சொன்னதைப் போல நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவர்கள் கலந்து கொண்டு இந்த நூலினை வெளியிடுவதில் மிகுந்த ஆர்வமாக இருந்தார்கள். அவருடைய உடல்நிலையில் ஏற்பட்ட நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையிலிருந்து நேற்றைய தினம் அவர்கள் வீடு திரும்பிய நிலையில் மருத்துவர்களுடைய அறிவுரையினுடைய அடிப்படையில் அவர் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் அவருடைய சார்பில் அவர் ஆற்றவிருக்கக்கூடிய பணியை அவருடைய அறிவுரையின்படி அவருடைய கட்டளையின்படி நிறைவேற்றக்கூடியவனாக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். காமராசர் அரங்கம் இன்றைக்கு நிரம்பி வழிகிறது. நான் இங்கிருந்து பார்க்கின்ற போது எங்கெங்கே காணிடும் சக்தியடா என்ற வரிகளுக்கு உட்ப அந்த சக்திகளுக்கு உந்துவேகமாக இருக்கக்கூடிய அளவில் என் கண்களுக்கு இங்கிருந்து பார்க்கின்ற இடமெல்லாம் சிவப்பு துண்டுகளாக பரிணமித்திருக்கிறது.
நன்றி, நன்றி, நன்றி. காமராசர் அரங்கம் என்றால் இங்கே தோழர் ராஜா அவர்கள் குறிப்பிடுகிற போது சொன்னார்கள், நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டு நிற்க வேண்டும், அதற்கான காலம் வந்திருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள் தன்னுடைய தலைமையுரையில். நான் இந்த அரங்கத்தை பார்க்கிற போது அதை பரிபூர்ணமாக உணர்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவர்கள், இந்த இயக்கத்தினுடைய தோழர்கள், கழகத்தினுடைய சார்பில் நான், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே செல்வ பெருந்தகை அவர்கள், நம்முடைய முஸ்லீம் லீக் இயக்கத்தினுடைய சார்பில் பேராசிரியர் பெருமகன் அவர்கள், பல்வேறு பெரியாரிய அம்பேத்கரிய இயக்கங்களுடைய முன்னணி தோழர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், மதச்சார்பனையிலே மதச்சார்பின்மையிலே பற்று கொண்டிருக்கக்கூடிய பெருமக்கள் அத்தனை பேரும் ஓரணியிலே இங்கே திகழ்ந்து இந்த மாநாட்டு அரங்கை நாம் நிகழ்த்தி இருக்கிறோம். அதிலும் சிறப்பாக நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், எல்லோரும் ஒருங்கே சேர்ந்திருந்தாலும் இவை அத்தனையும் ஒரு குடை கீழ் ஓர் அணியில் ஒரு புள்ளியிலே நம்மை இணைத்திருப்பது காமராஜர் என்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. காரணம், காமராஜர் நம்மையெல்லாம் இன்றைக்கும் இணைக்கக்கூடியவராக, காமராஜர் இப்போதும் நம்மணியிலே இருக்கக்கூடியவராக, நம்மோடு இருக்கக்கூடியவராக இருப்பதை இந்த அரங்கம் இன்றைக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறது பலருக்கு. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நான் நீண்ட நேரம் பேசுவதற்கு தயாராக இல்லை. காரணம், இந்த நூல் படிக்கப்பட வேண்டிய ஒரு நூல். இந்த நூலினுடைய தலைப்பிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், காலம்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்கின்ற தலைப்பு எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. காலத்திற்கு ஒன்றை சொல்வார்கள், காலங்கள் மாறிக்கொண்டிருக்க முடியும், ஆனால் கம்யூனிஸ்டுகள் ஒருபோதும் மாறுவதில்லை என்பதற்கு இந்த நூலினுடைய தலைப்பு உண்டு. மாறிலி என்கின்ற ஒரு வார்த்தை கணிதத்திலே உண்டு. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது, அதுதான் மாறிலி என்று சொல்வார்கள். சேஞ்ச் is the constant என்று சொல்வார்கள். மாற்றம் ஒன்றுதான் மாறாமல் இருக்கக்கூடிய ஒன்று என்கின்ற தத்துவம் கணிதத்திற்கு பொருத்தமாக இருக்கலாம். ஆனால் பொது வாழ்வில், நம்முடைய நடைமுறை வாழ்வியலில் நாம் அறிந்த வகையில், நாம் கண்டிருக்கக்கூடிய வகையில், நூற்றாண்டு கண்டிருக்கக்கூடிய இந்த கம்யூனிச இயக்கம் இது மாறாத தன்மையோடு நிலைத்து நின்று மக்களுக்காக போராடி வருகிறது.
Communism is constant. Communists are constant. Communism is not only constant, but it is eternal என்பதுதான் நான் உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய செய்தி. communism என்பது மாறிலி மட்டுமல்ல, communism என்பது ஒரு முடிவிலியாகவும் இருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், சாதாரண மக்களுக்காக, அடிப்படை மக்களுக்காக, உழைக்கும் வர்க்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இயக்கம். அதனுடைய தேவைகள் என்றைக்கும் தீர்ந்து போவதில்லை. அதனுடைய குரல் என்றென்றைக்கும் இந்த பூமி பந்திலே ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய தேவைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்றால், இந்த நூலிலே ஒரு இடத்திலே குறிப்பிட்டு சொல்லியிருப்பதைப் போல தோழர் முத்தரசன் அவர்கள் அதற்கு ஒரு அருமையான முன்னுரையை எழுதியிருக்கிறார்கள். தமிழ் இலக்கியத்தை படித்தவர்கள் ஒன்றை சொல்வார்கள், பாயிரம் அல்லது பனுவல் அன்று என்று சொல்வார்கள். அந்த பாயிரம் என்கின்ற வார்த்தைக்கு ஒரு முன்னுரை என்கின்றதை எடுத்துக்கொண்டால் இந்த நூலுக்கு ஒரு மிகச்சிறப்பான முன்னுரையை நம்முடைய தோழர் மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அவரிடத்திலே எழுதுகிறார், சுயராஜ்யம் நமக்கு கிடைத்திருக்கலாம், ஆனால் சுகராஜ்யம் நமக்கு கிடைத்திருக்கிறதா என்றால் அது இன்னமும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த சுவராஜ்யம் நமக்கு கிடைத்தே தீர வேண்டும் என்பதற்காகத்தான் ஆயிரம் ஆயிரம் communist இயக்கத்தினுடைய தோழர்கள் தங்களுடைய இன்னுயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், தங்களுடைய நல வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிறார்கள், தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே பல்வேறு துயரங்களை அனுபவித்திருக்கிறார்கள், தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இந்த நூலில் நூறு பேர் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு தலைவர்களாக இருந்தவர்கள், சிங்காரவேலரை துவங்கி மதுரை மணவாளன் மாரி வரை அவர்கள் தொட்டு நூறு பேருடைய இந்த தியாக வரலாற்றை தொட்டு காட்டி மிகச் சிறப்பாக நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனமும் ஜீவபாரதி அவர்களும் இதை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் நம்முடைய நன்றி கடப்பாடுகள் என்றைக்குமே இருக்கிறது. காரணம், இது ஒரு ரெடி ரெக்கனர். அவருடைய தியாக வாழ்க்கையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உடனடியாக பார்த்து நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். நமக்கு முன்னே எத்தனை பேர் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்கிற போதுதான் நாம் முன்னேறி செல்ல வேண்டிய அந்த பாதையினுடைய கோடுகள் நமக்கு தீர்மானமாக தெரிகிறது. மகாத்மா காந்தி அவர்கள் மறைவுற்ற போது ஐன்ஸ்டீன் சொன்னார், இப்படி ஒரு மனிதர் நம்மிடத்தில் வாழ்ந்தார் என்பதை நமக்கு பின்னாலே வரக்கூடியவர்கள் நம்பவும் மறுப்பார்கள் என்று அவர் குறிப்பிட்டு சொன்னார். இந்த புத்தகத்தை நான் புரட்டி பார்க்கிற போதுதான் இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமையை நான் பெற்றிருக்கிறேன். அதில் பலரை நான் பார்த்ததில்லை.
சிலரோடு நான் சமகாலத்தில் இருந்திருக்கிறோம். இன்றைக்கும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா ஆர் என் கே போன்றவர்கள், தோழர் தாப்பா போன்றவர்கள், ஐயா சங்கரையா போன்றவர்கள், அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம். இன்னும் பலரை இந்த நூல்கள் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். அவர்கள் வாழ்ந்த வாழ்வை பார்க்கிற போது கலைஞர் அவர்கள் அடிக்கடி ஒன்றை சொல்வார்கள். எப்படி ஒரு தென்னை மரத்தை நாம் பார்க்கிற போது அந்த தென்னை மரத்திலே இருக்கக்கூடிய மட்டைகளெல்லாம் ஒன்றொன்றாக உதிர்ந்து வந்தாலும் கூட அந்த தழும்புகள் அந்த தென்னை மரத்திலே அப்படியே இருந்து தனக்கு பின்னாலே வருகிறவர்கள் அந்த தழும்புகளிலே தொட்டுதான் அதை தொட்டுதான் மேலே ஏற வேண்டிய நிலையை அது உருவாக்குவதைப் போல அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் தந்த தியாகம், அவர்கள் செய்திருக்கக்கூடிய அளப்பரிய செயல்கள் என்றைக்கும் மாறாமல் இருந்து அது நம்மையெல்லாம் வழிநடத்தக்கூடிய ஒரு ஆவணமாக விளங்குகிறது. அது இந்த புத்தகத்தில் வந்திருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எத்தனையோ பேருடைய வரலாற்றுகளை நான் இதில் படித்து வருகிற போது பல வரலாறுகள் நெஞ்சத்தை தொட்டவைகளாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்டவர்களாம் பார்க்க முடியாது. ஜாம்பவனுடைய சிவராமனை சுட்டுக் கொள்வதற்காக பார்க்கிறார்கள். அவரை நைச்சியமாக நயவஞ்சமாக நீ இளைஞனாக இருக்கிறாய், துரோகத்தால் காட்டிக் கொடுக்கப்படுகிறார். வரலாற்றினுடைய பக்கங்களிலே துரோகங்கள் மெலிந்து கொண்டிருக்கிறோம். மீர்ஜாஃபர்கள் எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உருவாகி கொண்டுதான் வருவார்கள். அப்படி வருகிற போது அந்த துரோகத்தினால் அவர் காட்டிக் கொடுக்கக்கூடிய இடத்தை அவர் சொல்கிறார்கள், நீ இளைஞனாக இருக்கிறாய், எனவே இங்கிருந்து நீ சென்று விடு என்று சொல்கிற போது கம்யூனிஸ்டுகளுக்கே உரிய அந்த நெஞ்சுறுதியோடு அவர் திருப்பி சொல்கிறார், நான் திரும்பி சென்றால் என்னுடைய முதுகிலே நீங்கள் சுட்டு விடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க என்பதை அறிகிறேன். எனவே நீங்கள் சுட்டு விடுவதற்கு தயாராக இருந்தால் இந்த நெஞ்சிலே அந்த குண்டுகளை ஏந்தி கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு மாவீரனாக நான் அவரை கண்டேன். இங்கே பேசுகிற போது ஒன்று சொன்னார்கள், செங்கொடி ஏந்திய சிகப்பி எப்படி மகளிர் தியாகத்திற்கு அவர் எப்படி மிகச் சிறப்பான உதாரணமாக இருக்கிறார் என்பதை தோழர் ராஜா அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். நான் இந்த நூலினுடைய முன்னுரையும் சரி, அல்லது நூலில் சில பக்கங்களை நான் படித்து வருகிற போதும் சரி, மணலி தோழர் மணலி கந்தசாமி அவர்களுடைய வாழ்க்கையை, அவருடைய தியாகத்தை நான் படிக்கிற போது நான் உறைந்து போனேன் என்று சொன்னால் அது மிகையாகாது. திராவிட முன்னேற்றக் கழகத்திலே இணைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவரை பற்றி நாங்கள் பேசுகிற போதெல்லாம் கலைஞர் அவர்களை சொன்னதை நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அனுபோக உரிமையாளர்களுக்கு அந்த சட்டத்தை, அவர்களுக்கான நில உரிமை சட்டத்தை கலைஞர்கள் கொண்டு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு அதை கொடுத்த போது ஆயிரக்கணக்கான பேர் ரத்தம் சிந்தி முடிக்க முடியாத ஒரு காரியத்தை கலைஞர் அவர்கள் ஒரு துளி மை பேனா மையினால் சாதித்து விட்டார் என்று மணலியார் சொன்னதை பெருமையோடு கலைஞர் அவர்கள் சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த வகையிலே அறிமுகமானவருடைய வாழ்க்கை வரலாற்றை நான் பார்க்கிற போது நம்முடைய மதிப்பிற்குரிய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் அதை அவருடைய முன்னுரையிலும் கூட குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அவர் தலைமறைவாக இருந்த காலகட்டத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்ததாக சொல்லி அவருக்கு வழக்கு வருகிறது நீதிமன்றத்திலே. அப்போது அவருடைய துணைவியாரை பார்த்து சற்று இரக்கமில்லாத வகையிலே அன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் மிகச்சங்கடமான ஒரு கேள்வியை கேட்கிறது. யாரும் மனித குலத்திலே எதிர்பாராத ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். மகளிர் குலம், பெண் இனம் உயிரை கொடுத்து விடுவதற்கு தயாராக இருக்க முடியும். ஆனால் பல்லோர் கூடியிருக்கக்கூடிய ஒரு அவையில் தன்னுடைய மானத்திற்கான கேள்வியை கேள்விக்குறியாக எழுப்புகிற போது அதை விட்டு கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய காரியம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். ஆனால் அந்த வீர பெண்மணி ஒன்றை ஆங்கிலத்திலே சொல்வார்கள், when wealth is lost, nothing is lost. When health is lost, something is lost. When character is lost, everything is lost என்று சொல்வார். உங்களுக்கு செல்வம் இழந்தால் நீங்கள் எதையும் இழக்கவில்லை. உடல்நலத்திலே குறைபாடுகள் வந்தால் உடல்நலத்தை இழந்திருக்கின்றால் நீங்கள் சிறிதளவு இழக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய மானம் இழக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எல்லாவற்றையும் இழக்கிறீர்கள் என்று ஒரு பொதுச்சபை நீதிமன்றம், அதிலே அவருடைய வாழ்வு நெறி, வாழ்க்கை நெறி, அவருடைய மானம் அது மிக கொடூரமான குரூரமான வகையிலே அன்றைய சூழ்நிலையிலே அத்தனை பேருக்கு முன்னாலே கேள்விக்குறியாக்கப்பட்ட நிலையில், யாராக இருந்தாலும் அதை இழந்து விட முடியாத நிலையில் கூனி குறுகி கூட போகக்கூடாமல் தைரியமாக எழுந்து நின்று என்னை விட, என்னுடைய சுய கௌரவத்தை விட, நான் உயிரென காக்கக்கூடிய என்னுடைய மானத்தை விட இந்த இயக்கம் மேலானது, communist இயக்கம் மேலானது, இந்த இயக்கத்தை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன், என்னையே நான் தியாகம் செய்வேன் என்றால் என் உயிரை விட பெரிதான மானம் இருந்தாலும் கூட இந்த இயக்கத்தின் நன்மைக்காக நான் அதை தியாகம் செய்வேன் என்று ஒரு பெண்மணி அன்றைக்கு சொன்னாரே. தோழர்களே, நாங்கள் அவரையெல்லாம் பார்க்கவில்லை, மறைந்து விட்டார்கள். அந்த வீர பெண்மணிகள் வாழ்க்கையிலே என்றைக்கு இருந்தாலும் எங்கள் மனங்களிலே நிறைந்திருக்கிறார்கள். மணலியார் குடும்பம் எத்தகைய பெரிய தியாகத்தை செய்திருக்கிறது. எந்த தியாகமும் நீங்கள் அதற்கு ஈடுபடையாக சொல்ல முடியாது. அத்தகைய தியாகசீலர்களுடைய வாழ்க்கை வரலாறு நிரம்ப கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது பல்வேறு பக்கங்களில். அந்த தியாகசீலர்களுக்கெல்லாம் நான் உங்கள் சார்பிலே, என்னுடைய சார்பிலே இந்த அவையில் நியாயமாக வந்து உங்களிடத்திலே உரையாற்றிருக்க வேண்டிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த செம்மாந்த வீர வணக்கத்தை நான் வணங்கி தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியினை இங்கே அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வாழ்த்துச் செய்தியினை நான் இங்கே உங்கள் முன்னால் வாசித்தளித்து என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். வாழ்த்து. மு க ஸ்டாலின், தமிழ்நாடு முதலமைச்சர். கவிஞர் திரு ஜீவபாரதி அவர்கள் எழுதியுள்ள காலங்கள் தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற நூலின் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று தோழர் திரு முத்தரசன் அவர்கள் தேதி கேட்டபோது தங்களுக்கு இல்லாத தேதியா என்று கோரி உடனடியாக நிகழ்ச்சிக்கு வர ஒப்புதல் அளித்தேன். ஆனால் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின்படி சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க இயலவில்லை என்பது எனக்கு வருத்தமளிக்கிறது. பொது உடைமை கருத்தியல் என்பது மானுடத்திற்கான மறுக்க முடியாத கருத்தியல் விழுமியம் என்பதோடு நமது மண்ணுக்கும் மக்களுக்கும் அதன் தேவை மிகவும் இன்றியமையாத ஒன்றாக திகழ்கிறது. அதை உணர்ந்ததால் தான் முத்தமிழறிஞர் கலைஞரின் எழுத்திலும் அரசியல் அணுகுமுறைகளிலும் அதன் சுவடுகள் அழுத்தமாகவே பதிந்திருந்தன. அந்த உணர்வோடு தான் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் சந்திக்காமல் போயிருந்தால் நானும் ஒரு கம்யூனிஸ்டாகத்தான் இருந்திருப்பேன் என்று அவர் அடிக்கடி கூறினார். அது வெறும் அலங்கார கூற்றல் என்பதற்கான சான்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நங்கவரத்தில் அவர் நடத்திய போராட்டமும் அதற்கு மக்கள் மத்தியில் கிடைத்த அமோக ஆதரவும். அதே உணர்வோடு தான் பின்னாளில் முதலமைச்சராக பதவியேற்ற போது உழுபவருக்கே நிலம் சொந்தம், நில உச்சவரம்பு சட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்தினார். பொது உடைமை கருத்தை வெறும் அரசியலாக மட்டுமின்றி மக்களின் வாழ்க்கையினையே மேம்படுத்துவதற்கான கருவியாக சட்டத்தின் கூறுகளாக மாற்றி செயல்படுத்துவதுதான் அவரது ஆட்சி முறையாகவே இருந்தது. குடிசை மாற்று வாரியம், கைரிக்ஷா ஒழிப்பு உள்ளிட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையிலான அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களெல்லாம் பொது உடைமை சிந்தனையின் செயல் வடிவங்களே. அவரது வழியில்தான் திராவிட மாடல் அரசும் தவறாமல் பயணித்து வருகிறது. இடதுசாரி இயக்கங்கள் மீதும் தலைவர்கள் மீதும் நான் கொண்டிருக்கும் பேரன்பும் பெரும்பாசமும் நாடறிந்த ஒன்று. பல விழாக்களில் முதுபெரும் தோழர் திரு மணலி கந்தசாமி அவர்களின் கருத்துக்களை மேற்கோள் காட்டி நான் பேசுவதை நீங்கள் அறிவீர்கள். பொது உடைமை தத்துவத்தை உலகுக்கு தந்த மாமேதை கார்ல் மார்க்ஸ் அவருடைய சிலையை சென்னையில் நிறுவப்படும் என அறிவித்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
சமத்துவம், சமதர்மத்தின் கம்பீர அடையாளமாக கார்ல் மார்க்சின் சிலை சென்னையில் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவலின் வெளிப்பாடாகும். அது மட்டுமின்றி நமது திராவிட மாடல் அரசு ஏழை எளிய மக்களின் நலன்களுக்காக புதிய புதிய திட்டங்களை நாள்தோறும் செயல்படுத்தி வருவதையும் கண்கூடாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் உள்பட சமூகத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை உறுதி செய்திடும் வகையில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற பொதுவுடைமை கருத்தியலை நடைமுறை வாழ்வியலாக மாற்றுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் திராவிட மாடல் அரசு எடுத்து வருகிறது என்பதில் எனக்கு பெருமிதம் உண்டு. இந்திய சமூக அமைப்பை பொறுத்தவரை அதிகார விடுதலை மட்டும் போதாது, வர்க்க விடுதலையும் சமூக விடுதலையும் இணைந்ததாக இருந்தால்தான் அது முழுமையானதாக இருக்கும் என்ற அன்றைய பொது உடைமை தலைவர்களின் கருத்தும் சமூக நீதி இயக்கமாக வெளிவந்த திராவிட இயக்க முன்னோடிகளின் சிந்தனையும் எத்தனை தீர்க்கமானது என்பதை இன்று வரை அனுபவ ரீதியாக நாம் உணர்ந்து வருகிறோம். அதனால்தான் பொது உடைமை இயக்கமும் திராவிட இயக்கமும் இந்த இருவரும் விடுதலைக்காக இரட்டை குழல் துப்பாக்கிகளாக இன்று வரை இயங்கி வருவதை நாம் அறிவோம். இத்தகைய ஆழமான வரலாற்று உண்மையை இந்திய communist கட்சியின் முன்னெடுப்புடன் கவிஞர் திரு ஜீவபாரதி அவர்கள் வடித்துள்ள இந்நூல் இந்த மண்ணின் சிந்தனையை சிவப்பாக்கிய தென்னிந்தியாவின் முதல் communist தோழர் சிங்காரவேலர் முதல் மேடை தமிழுக்கு மேன்மை சேர்த்த தா பாண்டியன் வரையிலான நூறு communist தலைவர்களின் வாழ்க்கை குறிப்புகளை இரு பாகங்களாக இன்றைய தலைமுறைக்கு எடுத்து இயம்புகிறது. தோழர்கள் சங்கரையா, நல்லகண்ணு போன்ற இன்றைய தலைமுறையினர் பார்த்து வியந்த தலைவர்கள் முதல் தோழர்கள் பி சீனிவாசராவ், பி ராமமூர்த்தி, கல்யாணசுந்தரம், பாலதண்டாயுதம், மணலி கந்தசாமி போன்ற பிரபலமான முந்தைய தலைவர்களின் வரலாறும் communist தோழர்கள் மட்டுமே அறிந்த இயக்கத்தில் வேரில் ரத்தம் சொரிந்து செவ்வியக்கம் வளர்த்த செம்மல்கள் பலரின் தியாக வாழ்வின் சிறப்பும் இந்த நூலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நூல் பொது உடைமை இயக்கத்திற்கு மட்டுமின்றி பொது சமூகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய மிகப்பெரிய ஆவணமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த தருணத்தில் இந்த நூலில் இடம்பெற்றுள்ள பொது உடைமை இயக்கம் குறித்த கருத்துக்களையும் communist தலைவர்களின் தியாகமிகு வாழ்வு குறித்த தகவல்களையும் இளைய தலைமுறையினரும் அறிந்திடும் வகையில் சமூக ஊடகங்கள் மூலம் பரப்பிட ஆவண செய்ய வேண்டும் என்று communist இயக்க தோழர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூலை உருவாக்க வழிவகுத்த இந்திய communist கட்சியின் மாநில செயலாளர் தோழர் திரு முத்தரசன் அவர்களுக்கும், கடுமையாக உழைத்து தகவல்களை பதிவு செய்திருக்கும் கவிஞர் திரு ஜீவபாரதி அவர்களுக்கும், அவருக்கு உதவிய மற்ற தோழர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் நூலின் வெளியீட்டு விழா சிறக்கவும் அனைவரின் சிந்தனைக்கு விருந்தாக சென்று சேரவும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படிக்கு மு க ஸ்டாலின். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து, சிறப்பான வகையிலே இங்கே ஓவியங்களை உருவாக்கியிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தோழர் அன்பு அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.